Hi, welcome to Malar New TNPSC. நம்ம போன கிளாஸில் வந்து புணர்ச்சி பார்த்தோம். புணர்ச்சியோட இப்போ கண்டினியூட்டி நம்ம பார்க்க போகிறோம். போன கிளாஸில் வந்து இ இ ஐ வெறும் யவ்வும் இந்த விதியை வச்சு நம்ம பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் வந்து அடுத்த ரெண்டு விதியை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பல கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாமா? பிரிச்சிட்டோம்னா லா வந்து எப்படி பிரிக்கலாம்? இல் கூட்டல் ஆன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்போ இந்த ஆன்றது நமக்கு உயிரெழுத்து. அப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும், அதைத்தான் இங்கே நம்ம எழுதியிருக்கேன், ஏனைய உயிர் வழி வவ்வும். அப்போ இங்கே பிரிக்கும் போது இங்கே நிலைமொழியில வந்து உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அங்கே வா நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்ற விதிப்படி பல இவ்வு கூட்டல் என்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாமா? இப்போ இந்த இவ்வும் ஏவும் சேர்ந்து நமக்கு எப்படி கிடைக்குது? வே கிடைக்குது. அப்போ இங்கே நமக்கு என்ன விதி அப்ளை பண்ணுறோம்? உடல் மேல் உயிர்வது ஒன்றுவதே இயல்பு அப்படின்ற விதிப்படி நமக்கு இவ்வும் ஏவும் சேர்ந்து வே கிடைச்சுதா? இப்போ பலவென்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து ஏ முன் இவ்விருமையும் வரும் அப்படின்றது அடுத்து நம்ம எக்ஸாம்பிள பார்க்கலாம். ஒன்றே எண்ணின் ஒன்றே எண்ணின் அப்படின்ற வார்த்தையை நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்றே கூட்டல் எண்ணின் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். இப்போ நிலைமொழியில் என்ன இருக்கு? ரே இருக்கு. ஈற்றில் என்ன கொடுத்துருக்காங்க? ரே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இரு கூட்டல் ஏ. அப்போ ஏன்றது உயிரெழுத்து. அப்போ ஏ முன் இவ்விரு மையம் வரும். இவ்விரு மையம் அப்படின்னா யாவும் இவ்வும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இ இ ஐ அப்படின்றத தவிர்த்து, அதுவும் உயிரெழுத்து தான். இ இ ஐ வழி வரின் யவ்வும் அதை தவிர்த்து அதுக்கப்புறம் உயிரெழுத்து ஏ வந்துச்சுன்னா அந்த விதிப்படி என்ன வரும் அப்படின்னா ஏ முன் இவ்விருமையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டும் அப்படி என்னன்னு சொல்லிக்கிட்டாங்கன்னா யவ்வும் வவ்வும். ஒரு சில வார்த்தைக்கு நம்ம யா யூஸ் பண்ணுவோம், ஒரு சில வார்த்தைக்கு நமக்கு ரெண்டுமே பொருந்தும். யாவும் பொருந்தும், வாவும் பொருந்தும். சரிங்களா? இப்போ இந்த வார்த்தைக்கு வந்து நமக்கு யா தான் பொருந்துது. அதனால நம்ம இங்கே யா யூஸ் பண்றோம். ஏன்னா நீங்க கேட்கலாம், ஏ முன் இவ்விருமையும் வரும் தானே சொல்லியிருக்கீங்க, அப்போ வா வரும்படி சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு சில வார்த்தைகள் வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன், ரெண்டுமே அப்ளை ஆகும்போது. அப்போ ஒன்றே எண்ணின், அப்போ ஒன்றே இங்க வந்து ஏன்ற உயிரெழுத்து வந்திருக்கு, ஏ வரும்போது ரெண்டுமே பொருந்தும். அப்போ இந்த வார்த்தைக்கு நமக்கு யா தான் பொருந்துது. அப்போ யா கூட்டல் ஏ எண்ணின்னு சொல்லி பிரிச்சுக்கலாமா? இந்த யாவும் ஏவும் சேர்ந்து நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா ஏன் கிடைக்குது. இப்போ இங்க என்ன விதி அப்ளை ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்புன்ற விதிப்படி நமக்கு ஏ கிடைச்சிருக்கு. அப்போ ஒன்றே எண்ணின். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னு நம்ம இன்னொரு விதியை நம்ம பார்க்கலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குசுடு துபுரு உயிரெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். நாடு கூட்டல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ நிலைமொழியில ஈற்றில வந்து குசுடு துபுருல ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்து அதை நம்ம பிரிக்கும் போது அதுலேயும் உயிரெழுத்து வந்து இங்கே வருமொழியில ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து உயிரெழுத்தா வந்துச்சு அப்படின்னா அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற விதி வந்து இங்கே அப்ளை ஆகும். சரிங்களா? பாருங்க, இப்போ பிரிச்சு பார்க்கலாம். அப்போ 2 குசுடு துபுரில் ஏதோ ஒன்று வந்திருக்கா? நிலைமொழியோட ஈற்றெழுத்துல 2 வந்திருக்கு. அப்போ 2வை பிரிச்சு பாருங்க, இட்டு கூட்டல் உ. அதுக்கப்புறம் வருமொழியில ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்க, ஈ வந்திருக்கு, இதுவும் உயிரெழுத்து. அதனால தான் நான் உயிர்னு எழுதியிருக்கேன். இப்போ இங்க பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற விதி எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா இங்க வருமொழியில் ஃபர்ஸ்ட் எழுத்து உயிரெழுத்து வந்து இங்கே நிலைமொழியில் வந்து பிரிக்கும் போது இட்டு கூட்டல் உகரம் வந்துச்சுன்னா, இங்கே உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா உயிரெழுத்து வந்து இங்கே உகரம் வந்ததுன்னா அந்த உகரம் இந்த மெய்யை விட்டுட்டு ஓடி போயிடும். புரியுதுங்களா? அப்போ இங்கே பாருங்க, உயிரெழுத்து வந்து இங்கே பிரிக்கும் போது உகரம் வந்துச்சுன்னா இந்த உகரம் இந்த மெய்யை புள்ளி வச்செழுத்து தான் நம்ம மெய்யின்னு சொல்கிறோம். அந்த மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடி போயிடும். அதை தான் சொல்லியிருக்காங்க, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும். இதுக்கு இதான் மீனிங். சரிங்களா? அப்போ இந்த உகரம் வந்து கெட்டு போயிடும், விட்டுட்டு ஓடி போயிடுதுல, அதனால கெட்டு போயிடும் அப்படின்றத தான் நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா இட்டு கூட்டல் உ அதை அடிச்சு காமிச்சிருக்கேன். இப்போ இட்டு கூட்டல் இங்கே ஈ இருக்கா, இப்போ இதை நம்ம சேர்த்து எழுதுனா எப்படி கிடைக்கும்? டீன்னு கிடைக்கும். அதை தான் நான் உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே என்ன விதி அப்ளை ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்புன்ற விதிப்படி இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு டீ கிடைக்கிது. அப்போ நாடு இல்லை. புரியுதுங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போ நான் அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Okay, thank you, thank you for வாட்சிங்.